அவர்கள் உங்களை உண்மையாக விரும்புகிறார்களா இல்லையா என்பதை கண்டுபிடிக்க சில சின்ன சின்ன அறிகுறிகள். உங்களுக்காக எப்போதும் நேரம் தருவார்கள். பிஸியாக இருந்தாலும் ஒரு மெசேஜ் அல்லது ஒரு அழைப்பு தர மறக்க மாட்டார்கள். உங்களுடைய சின்ன சின்ன விஷயங்களையும் மனதில் வைத்திருப்பார்கள். நீங்கள் சொன்னது, உங்களுக்கு விருப்பமானது, பிடிக்காதது ஆகியவை நினைவில் வைத்திருப்பார்கள். எப்போதும் உங்களை பாதுகாப்பாக வைத்திருக்க விரும்புவார்கள். உங்கள் பாதுகாப்பும் நலனும் அவர்களுக்கு முக்கியம். உங்கள் வெற்றியை அவர்கள் 100% கொண்டாடுவார்கள். பொறாமை இல்லாமல். உங்கள் கஷ்டத்தில் கூடவே இருப்பார்கள். சந்தோஷ நேரத்தில் எல்லோரும் இருப்பார்கள். கஷ்டத்தில் யாரும் இருந்தால் அவர்கள்தான் உண்மையானவர்கள். உங்கள் முன்னிலையில் வல்னரபிளாக இருப்பார்கள். உண்மையான உணர்வுகளை பகிர்வார்கள். உங்களை மாற்ற முயற்சிக்க மாட்டார்கள். உங்கள் இண்டிவிஜுவாலிட்டியை மதிப்பார்கள். Please subscribe. வாழ்க வளமுடன்.